மனித உடம்பில் ஜின் புக முடியுமா? அவங்க சில நேரத்தில் என்ன செய்யறாங்க, அப்படி உண்மையெல்லாம் சொல்றாங்களே. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள எல்லா அறிஞர்களும், முஃதஸிலாக்களை தவிர எல்லா அறிஞர்களும் ஜின்களால் மனிதர்களுக்கு தாக்கம் செலுத்த முடியும் இந்த நம்பிக்கையில தான் இருக்கிறான். ஜின்களால மனிதர்களுக்கு தாக்கம் செலுத்த முடியும். அதுக்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னா, அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமு அல்லதீ யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். வட்டி சாப்பிடுகின்றவர்கள் சைத்தான் தீண்டி பைத்தியமாகிக் கொண்டிருக்கின்றவன் எழும்புவது போன்றுதான் நாளை மறுமை நாள் என்ன செய்வான், எழும்புவான். இது குர்ஆன் வசனம். சைத்தான் தீண்டி எத்தஹப்பத்தாகி கொண்டு, அதாவது தீண்டிதன் காரணமாக குழம்பி கண்டிக்கிறானே அவன் எப்படி எழும்புவானோ, அவன் விகாரமான ஒரு எழும்புதல் அர்த்தம். அது மாதிரிதான் மறுமை நாள் என்ன செய்வான், அவன் எழும்புவான். எழும்புதலே அப்படி இருக்கும் என்றான். மறுமை நாள்ல வட்டி சாப்பிட்டு எப்படி எழும்புவான்? ஒரு விகாரமான எழும்புதல் எழும்புவான்னு சொல்ல வாரான். அப்படித்தானே? சும்மா எழும்புவான்னு சொல்ல வரல. ஒரு உடம்பின் வாக்குல என்ன செய்வான், எழும்புவான்னு சொல்ல வாரான். அது எப்படி எழும்புவான்? உலகத்துல சைத்தான் தீண்டி பாதிக்கப்பட்டவன் எழும்புற மாதிரிதான் என்ன செய்வான், அவன் மறுமை நாள்ல எழும்புவான்னு சொல்றான்னு சொன்னா அது அர்த்தம் என்ன? தாக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த தாக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு என்றதை பொறுத்த வரைக்கும் அந்த ஜின்கள் வந்து என்னது, அவங்க சில விஷயங்களை உண்மை சொல்றாங்களே அப்படின்றதெல்லாம் வருது. அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. சிலவங்க என்ன செய்யறாங்கன்னா, என்ன ஜின் வருது, சைத்தான் செய்தியை கொண்டு வரான் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. சொன்னா முதலா சொல்ற நீ காபிர் அல்ல. அப்படி சொல்றவன் போல முஸ்லீம் அல்ல, நீ ஒரு காபிர் என்று. ஏன் காபிர்? சைத்தானுக்கும் ஜின்னுக்கும் உள்ள செய்திகள் எங்கிருந்து கிடைக்கும்? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அழகா அழகா சொல்லி காட்டுற எப்படின்னு சொன்னால், முதலாம் வானத்துல பேசப்படுகின்ற ரகசியங்களை ஜின்களாகிய நாங்கள் ஒட்டு கேட்பவர்களாக இருந்தோம். இப்ப எங்களுக்கு என்னது ஒட்டு கேட்க இயலாம இருக்குது. அது என்ன செய்யுது, வீசப்படும். அல்லாஹ்வுடைய ரகசியங்களை கேட்கிறான்னு அர்த்தம் அல்லது. அல்லாஹ்வுடைய ரகசியத்தை உலகத்துல யாருமே வெளியே எடுக்க இயலாது. ஆனா அல்லாஹ் தஆலா மலக்குமார்களுக்கு ஓர்டர் போட்டு இந்த காரியம் நடக்கணும் என்ற செய்தி முதலாம் வானத்துக்கு வருமே, மலக்குமார்களுக்கு வந்துருமே. மலக்குமார்களுக்கு இந்த திரு திருடுவதற்கான முயற்சியை யார் செய்வாங்க? இந்த சைத்தான்கள், இப்லீஸ்கள், ஜின்கள் செய்வாங்க. ஆனா இப்ப ரசூலுல்லாஹ்வோட காலத்துக்கு பிறகு எங்களுக்கு அப்படியே இதை பார்க்க இயலாம இருக்குது, கேட்க இயலாம இருக்குது அப்படின்னு சைத்தான்கள் சொன்னதா வருது. யாரெல்லாம் இப்ப போய் ரகசியம் கேட்க போறாங்களோ அவங்களுக்கு நட்சத்திரம் எரிகளாக என்ன செய்யப்படும், எரியப்படும் என்று செய்தி வருதா இல்லையா? அப்ப ஒரு ரகசியமான செய்தியை ஒருத்தன் சொல்றான், எங்களுக்கு ஒரு ஜின் வந்து சொல்றான்னா கல்லெறிஞ்சு தப்பின ஜின்னு வந்து என்ன செஞ்சுக்குது, உதாரணமா சொல்லிங்கன்னு அர்த்தம். இவன் எப்படி முஸ்லீம் ஆயிப்பா? யாராவது ஒருத்தர் சொன்னான்டா என்கிட்ட ஒரு உண்மையான செய்தி இப்படி ஜின்கள் கொண்டாந்து வந்தாங்கன்னா அப்ப நீ முதல்ல காவு. ஏண்டா இப்படி களவெடுத்த செய்தியெல்லாம் கொண்டு வந்து ஒரு நாள் நல்ல ஒரு முஸ்லீம் ஜின் என்ன செய்யாது போடாத முதலா விளங்கிக்கணும், பின்னால வார மற்ற விஷயங்களுக்கு. அப்ப என்னது சொல்லாது. இப்ப உன்னிட்ட சொல்றதா இருந்தா உன்னை மூலம் ஒரு சமுதாயத்தை வழிகெடுக்கிறதுக்கு சைத்தான் உன்னை செலக்ட் பண்ணிக்கிறான்னு அர்த்தம். சைத்தான் இவன் தான் இந்த ஊர்ல வழிகெடுக்கிறதுக்கு சூட்டபிளான ஆளுங்கிறது செலக்ட் பண்ணிக்கிறான் அர்த்தம். நீ ஒரு காவிரர், உன்னிட்ட ரகசியம் மீக்கிறன்றது ஒரு ஆச்சரியமான விஷயம் அல்ல, நீ ஒரு காவிர்னு அர்த்தம். இப்படி யார் சொன்னாலும் அவன் காவிர் தான்.
யாரு என்னட்ட மறைவான அறிவு ஒன்று இருக்குதுன்னு சொல்றானோ அவன் உண்மையாகவே பொய்யாகவே மறைவான அறிவை வாதிட்டாலும் சரி, ஒரு ஜின் மூலம் ஒரு செய்தி கிடைச்சுன்னு வாதிட்டாலும் சரி, அவன் யாரு? காபிர் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். யார் இப்படி குறி சொல்கிறவன்ட்ட போய் அவனை உண்மைப்படுத்தினாரோ அவர் நிராகரித்து விட்டான்னு ரசூலுல்லாஹ் சொன்னான். அவன்கிட்ட போய் அவன் நூறு விஷயத்துல ஒரு உண்மையை சொல்லிடலாம், ஆனா அவன் தொண்ணூத்தி ஒன்பது பொய்யையும் சேர்த்து தானே நீங்க உண்மைப்படுத்தணும். உங்களுக்கு இதுல எது நூறுல ஒன்றுன்னு தெரியாதே. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? அவனை என்ன செய்யறோம்? நம்பினோம் என்று சொன்னால், அவனை உண்மைப்படுத்தினோம் என்றால் பக்கத்துக்கு அப்புறம் பிமா உன்சில அலா முஹம்மது, முகமதுக்கு இறக்கப்பட்டதை அவர் என்ன செஞ்சாரு? நிராகரிக்கிறப்ப தாங்க குர்ஆன் சுன்னா பின்பற்ற உள்ள தெளிவா இருக்கணும். ஜின்கள் எனக்கு ஒரு செய்தி கொண்டு வந்து தருகிறது என்று ஒருவர் சொன்னா அவர் கொண்டு வந்து தந்தது உண்மையா பொய்யானதை யோசிக்கவான். நீ காவிர். ஏன் நீ காவிர்? உண்மையாக ஒரு களவெடுத்த செய்தியை கொண்டு வந்துட்டாரோ ஒரு காவிர் தான் ஒரு ஜின் என்ன செய்யும்? கொண்டு கொடுக்க ஒரு மோசமான ஒரு ஆட்டை தான் கொண்டு கொடுக்க, நல்ல ஒரு மனுஷன் கொண்டு கொடுக்க வாய்ப்பில்லை என்பது நம்ம குர்ஆன் வசனத்தை படிக்க என்ன செய்யறோம்? விளங்குறோம். அப்ப யாராவது மறைவான ஞானம் தனக்கு இருக்கிறதாக வாதிட்டு இந்த மாதிரியா சொன்னா அவன் காவிர் இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கணும்? திட்ட தெளிவா புரிஞ்சுக்கணும். நேரடியாவே நம்ம சொல்ல வேண்டியது அவங்கள்ட்ட போய் அதை உண்மைப்படுத்துறது குஃபர்ல உள்ள விஷயம். அடுத்தது ஜின்களால் தாக்கம் செலுத்த முடியும் என்று குர்ஆன் வசனம் சொல்லுதாக இருந்தா, அது இதை சொல்லுதாக இருந்தா நம்ம அதை நம்ப வேண்டியதுதான். ஆனால் நம்மகிட்ட ஏற்பட்டது ஜின் தாக்கம் தான் என்று நிரூபிக்கிறதுக்கு இருக்குதே, கண்ட கண்டவன் நம்ம சொல்லி நிரூபிக்க கூட உடம்புல ஏற்படுற எல்லா தாக்கங்களும் வித்தியாசமாக இருந்தால் ஜின் தாக்கம் அர்த்தம் அல்ல. மெடிக்கல் ரீதியாக அது ரீதியாக நம்ம அணுக வேண்டியிருக்குது. எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து தான் இருக்குது, யாருக்கையும் போற மருந்து இல்லை. என்ன மருந்து? இந்த மாதிரி ஏதாவது பாதிப்புக்கு நம்ம மனசுல உணர்ந்தால் ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாங்க? துவா தான். அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா கலக், பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். அதே போல என்ன, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக். இது போன்ற விஷயங்களை ஓதுறது, பாதுகாப்பு தேடுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான். சின்ன பிள்ளைகளாக இருந்தால் உயிருக்கு பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாம்மா, ரசூலுல்லாஹ் கேட்ட துஆக்கள் இதெல்லாம். அதே மாதிரியான துஆக்களை தான் நம்ம என்ன செய்யணும்? ஓத வேண்டியது. இந்த ஓதி அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுறது தான் இங்க முக்கியம். இந்த மாதிரி தாக்கங்கள் ஒரு மனிதன் நிகழ்வதன் மூலம் சைத்தானுடைய எதிர்பார்ப்பு என்ன சொல்லுவாங்க? அவன் வந்து ஒரு ஜின் யாரையோ அது தன்னை காப்பாற்றணும் என்று நம்பி போகணும். நம்பி போய் அவன்கிட்ட தன்னை ஈமான பறி கொடுத்து காபிராகணும் என்றதை தவிர வேற எந்த டார்கெட்டும் அவங்களுக்கு இல்லை. அப்ப அதை நம்ம சரியா விளங்கிக்கணும்னு சொன்னா இதுல என்னது ஒரு தெளிவான முடிவுக்கு வரலாம். யாராவது எனக்கு மறைவான அறிவிக்கிறது வாதிட்டாங்கன்னா அது உண்மை பொய்யெல்லாம் ரெண்டாவது விடுங்க. ஜின் ஜின் இந்த செய்தி வருதா இல்லையா இடத்துல ரெண்டாவது விடுங்க. அவன் காபிர் எடுத்து செஞ்சுக்கணும், நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு விஞ்ஞான